சாப்பிட்ட பின் விரலை கட்டாயமாக சூப்ப வேண்டுமா? சாப்பிட்டு முடித்து விரல்களை சூப்புவது நபி வழியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உணவு உண்டால் அவர் தம் விரல்களை உறிஞ்சிக் கொள்ளட்டும், அவற்றில் எதில் பரக்கத் உள்ளது என்பதை அவர் அறிய மாட்டார். மேலும் உங்களில் ஒருவர் உணவு உண்டால் இறுதியில் உணவு தட்டை வழித்து உண்ணட்டும் என்றும், உங்களின் எந்த உணவில் பரக்கத் உள்ளது அல்லது உங்களின் எந்த உணவில் உங்களுக்கு பரக்கத் வழங்கப்படும் என்பதை அவர் அறிய மாட்டார். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். பரக்கத் என்றால் நம் புலனுக்கு தெரியாத மறைமுக அருள் என்று பொருள். விரலை சூப்புவது இன்று அநாகரிகமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டவர்கள் சாப்பிடுவதற்கு ஸ்பூனை பயன்படுத்தி வருவதால் அது நம் கண்களுக்கு ஈர்க்கப்பட்டவர்களாக தெரிகிறது. வெளிநாட்டவர்கள் நம்மை போல் தினமும் குளிக்க மாட்டார்கள். மலம் கழித்தால் கூட துடைத்து விட்டு போவார்களே தவிர கழுவ மாட்டார்கள். தண்ணீர் என்றால் அவர்களுக்கு அவ்வளவு அலர்ஜி. விரல்களால் சாப்பிட்டால் தண்ணீரை பயன்படுத்த வேண்டிய நிலை வரும் என்பதால் அவர்கள் கரண்டியால் சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டனர். ஆனால் விரல்களை பயன்படுத்தி சாப்பிடுவதும் விரல்களை சூப்புவதும் தான் சிறந்த நாகரிகமாகும். பொதுவாக ஈரமான பொருளில் அல்லது திரவத்தில் விரல்கள் படும்போது விரல்களிலிருந்து ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவம் எளிதில் அப்பொருளை ஜீரணமாக்கிவிடும் என்பதால் விரல்களை சூப்புவதுதான் சரியான உண்ணும் முறையாகும். இதை அறிந்து கொள்ள பெரிய ஆராய்ச்சியாளர்களிடம் நாம் கேட்க தேவையில்லை, நாமே பரிசோதனை செய்து அறிந்து கொள்ளலாம். ஒரு குழம்பை தயாரித்துக் கொள்ளுங்கள். அதை இரண்டு பாத்திரங்களில் ஊற்றுங்கள். ஒரு பாத்திரத்தில் ஏதாவது ஒரு கரண்டியை போடுங்கள். இன்னொரு பாத்திரத்தில் உள்ள குழம்பில் சிறிது நேரம் விரலை வைத்துவிட்டு எடுத்து விடுங்கள். விரலை விட்ட குழம்பு சில மணி நேரங்களில் நொதித்து போயிருப்பதையும் கரண்டியை போட்ட குழம்பு நொதிக்காமல் இருப்பதையும் நீங்கள் காணலாம். இதை சமையல் கட்டில் உள்ள எல்லா பெண்களும் அறிவார்கள். உணவு நொதித்து போவதுதான் ஜீரணத்தின் ஆரம்ப நிலையாகும். எனவே சாப்பிட்ட பின் விரலை சூப்புவதால் விரலில் சுரக்கும் திரவம் உணவில் கலந்து அது எளிதில் ஜீரணமாகும் நிலைக்கு மென்மைப்படுத்துகிறது. நாகரிகம் என்ற பெயரில் நமக்கு நன்மை தரும் இது போன்ற நல்ல பழக்கங்களை நாம் யாருக்காகவும் விட்டுவிடக் கூடாது. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.